சரிங்களா? இந்த ஆறு சக்கரத்தின் அதிபதியே முருகபெருமான் தான். இது சூட்சமம். சரிங்களா? இந்த ஆறு சக்கரமும் நம்மளோட உடம்பை இயக்கி கொண்டிருக்குது. அந்த இயக்கத்தில் ஓம் சரவணபவா மந்திரமும் நாம் உச்சரிக்க உச்சரிக்க இந்த மந்திரங்கள் வந்து நம்மளோட ஆறு சக்கரங்களையும் இயக்க கொண்டிருக்குது. சரிங்களா? எவ்வளோ அற்புதங்கள் பார்த்தீங்களா? அந்த ஆறு ச அந்த ஆறு சக்கரங்களையும் இயக்கும் மந்திரம் தான் ஓம் சரவணபவா. நம்மளோட உடம்புல இருக்கிற ஆறு சக்கரங்களையும் இயக்கக்கூடிய அருமையான மந்திரம் ஓம் சரவணபவா. அதே போல் முருகபெருமானின் திருமுகங்கள் வந்து ஆறு. முருகபெருமானின் மூல மந்திரம் சரவணபவா அப்படிங்கிற எழுத்து எழுத்தும் ஆறு. முருகபெருமானின் படை வீடுகள் ஆறு. உயிர் நம்ம உடம்பு.